பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி தம்முடைய கிருபையினாலே உங்களை அவர் சந்திக்கிறார். 59வது சங்கீதம் 10வது வசனத்தை பாருங்கள். என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். தேவனுடைய பிள்ளைகள் பல நேரங்களில் ஒரு சில இன்டர்வியூக்கு போகும்பொழுது அல்லது ஒரு ஆஃபீஸில் போயிட்டு அதிகாரிகளை சந்திக்க போகும்பொழுது, அரசாங்க காரியமாக ஒரு அப்ளிகேஷன் போட்டு அது சம்பந்தமாக பதில்களை எதிர்பார்த்து, அல்லது நான் இன்றைக்கு சந்திக்க வேண்டிய ஒரு சவால், அப்படிப்பட்ட நேரங்களில் நெகட்டிவாக எதிர்மறையாக பேசி, எனக்கு இது கிடைக்காது, எனக்கு இது வாய்க்காது, அவங்க ஏற்கனவே ஆட்களை தெரிந்து கொண்டு வச்சுட்டாங்க, பச்சை பாதம் பார்த்து செய்வாங்க, முகத்தை பார்த்து ஆள் பார்த்து அவங்க செய்வாங்க, அப்படியெல்லாம் சொல்லி குறையாக அவர்கள் சொல்லி கொள்வார்கள். இந்த பிரச்சனையில் நான் கண்டிப்பாக மூழ்கி தான் போக போகிறேன், இந்த வியாதியில் நான் மறித்து தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறது நீங்கள் பார்ப்பீங்க. அது வெறும் நெகட்டிவான வார்த்தைகள் மாத்திரம் கிடையாது, தேவன் மேலே ஒரு அவிசுவாசமும் அவநம்பிக்கையும் நிறைந்த வார்த்தைகள். வாசித்த இந்த வசனத்தில் தாவீதை கொலை செய்வதற்காக சவுல் எடுத்த அந்த முயற்சி தோற்று போக தாவீது அங்கிருந்து தப்பித்து வந்து அன்று இரவு தன்னுடைய வீட்டில் அவன் படுத்து கொண்டிருக்கிறான். இப்போ சவுல் ராஜா தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி அவனுடைய வீட்டை சுற்றிலும் காவல் இருக்க பண்ணி, காலையில் அவன் எழுந்த மாத்திரத்தில் அவனை கொன்று போட்டு விடுங்க, அல்லது அவனை கட்டிலோடு என்னிடத்துல தூக்கி கொண்டு வந்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை அவன் அனுப்பி இருக்கிறான். அதை அறிந்த தாவீது அந்த சந்தர்ப்பத்தில் சொன்ன வார்த்தையை தான் இப்போ நம்ம வாசித்தோம். என் தேவன் தம்முடைய கிருபையினால என்னை அவர் சந்திப்பார் என்று சொல்லிட்டு, என்னுடைய திறமை, என்னுடைய தகுதி, என்னுடைய பலன், என்னுடைய சாதுரியம் அதை நம்பி அல்ல, மாறாக நான் தேவனுடைய கிருபையை நான் நம்பியிருக்கிறேன். தகுதி இல்லாதவர்களுக்கு தகுதிக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தேவன் தம்முடைய தயவை எனக்கு அவர் காண்பிப்பார், தம்முடைய தப்புவிக்கிற விடுவிக்கிற வல்லமையை எனக்கு அவர் காண்பிப்பார், அற்புத விதமாக எனக்கு காரியங்களை செய்வார் என்று சொல்லிட்டு அவன் விசுவாசத்தோடு உறுதியோடு அவன் சொல்லுகிறான். அதே போல் அன்றைய தினத்தில் அற்புத விதமாக அந்த இடத்திலிருந்து தப்பித்து கொள்ளும்படிக்காக அவனுடைய மனைவியாகிய சவுலுடைய மகளின் மூலியமாகவே தேவன் உதவி செய்தார். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய அந்த நெருக்கடியான பாதை, கண்ணீரின் பள்ளத்தாக்கு அல்லது அந்த வியாதியின் படுக்கையில் இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். என்னுடைய குடும்ப பாரத்தை நான் தனிமையாக சுமந்து கொண்டு போராடி கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையின் எல்லைக்கே விளிம்பிக்க நான் வந்துவிட்டேன், இனி எல்லாம் முடிந்தது என்று சொல்லி நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் கூட இன்றைக்கு தேவன் தம்முடைய கிருபையினால உங்களை வந்து அவர் சந்திக்க போகிறார். ஆதியாகமம் 22வது அதிகாரத்தில் ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய மகன் ஈசாக்கை பலியிடுவதற்காக மோரியா மலைக்கு அவர் செல்லுகிறார். அந்த மலைக்கு அவர் ஏறி செல்லுவதற்கு முன்பாகவே அந்த மலை உச்சியில தேவன் ஈசாக்குக்கு பலியாக பலியிடும்படிக்காக ஒரு ஆட்டுக்குட்டியை ஏற்கனவே அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். ஈசாக்குக்கு பதிலாக ஆட்டுக்குட்டியை அவர் பலியாக செலுத்தி விட்டார். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவத்தை சுமந்து, நம்முடைய சாபங்களை, நரக வேதனையை, நமக்கு வர வேண்டிய தண்டனைகளை அவர் சுமந்து ரத்தம் சிந்தி மரித்தபடியினால நமக்கு கிருபை உண்டாகும்படிக்காக அவரையே கிருபாதார பலியாக கல்வாரி சிலுவையில் தேவன் நமக்காக ஒப்பு கொடுத்தார். அந்த கல்வாரி சிலுவையை நாம் நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாக, அவருக்கு நீங்கள் பயந்து நடக்கிறவர்களாக, அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக, அவரை சபையாக கூடி வந்து ஆராதிக்கிற மகனாக மகளாக நீங்கள் உங்களை அர்ப்பணித்திருக்கிறபடியினால தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலைகளில் அவர் தம்முடைய கிருபையை எடுத்துக்கொண்டு எதிர்கொண்டு வந்து உங்களை அவர் சந்திப்பார். உங்களுக்கு ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை, ஒரு தேவை, திடீரென்று வரக்கூடிய ஒரு வியாதியின் சூழ்நிலை, இது வருவதற்கு முன்பாகவே அதற்கு தேவையான எல்லா கிருபைகளையும் தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்து விடுகிறார். உங்களை எதிர்கொண்டு வந்து தம்முடைய கிருபையை உங்களுடைய சிரசில் அவர் வைத்து முடிச்சூட்டி விடுவார். உங்களுக்கு முன்பாக சென்று அங்கே இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் அவர் நீக்கி போட்டு விடுகிறார். சத்துரு விரித்து வைத்திருக்கிற வலைகளை எல்லாம் அந்த இடத்துல அவர் கிழித்து போட்டு விடுகிறார். நீங்கள் தடையில்லாமல் முன்னேறி செல்வதற்காக உங்களுடைய பாதைகளை அவர் செவையாக்கி விடுகிறார். சாதகமான நபர்களை உங்களுக்காக நீங்கள் போகிற இடத்துல அவர் எழுப்பி தருவார். அவருடைய கண்களில் தயவு கிடைக்கும்படிக்காக அவர் செய்வார். உங்களுக்காக வைத்திருக்கிற வெற்றி, உங்களுக்காக வைத்திருக்கிற வேலை வாய்ப்பு, உங்களுக்காக வைத்திருக்கிற நன்மைகள், உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், இதையெல்லாம் தேவன் நீங்கள் அந்த இடத்துக்கு செல்வதற்கு முன்பாகவே முன்கூட்டியே தேவன் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி அவர் வைத்து விட்டார். எனக்கு ஒரு தேவை ஏற்படுவதற்கு முன்பாகவே அந்த தேவையை அவர் ஆயத்தப்படுத்தி விடுவார் என்ற ஒரு விசுவாசத்தோடு நீங்கள் அதை அறிக்கை செய்யுங்க. அற்புதங்களை நீங்கள் காண்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு அவங்க சந்திக்க போகிற அந்த சவால், அவங்க போக போகிற ஒரு இன்டர்வியூ, ஆண்டவரே ஒரு அதிகாரியை பார்க்க போகிறாங்க, அல்லது இந்த தேசத்தில் விசாவுக்காக பேப்பர் காரியங்களுக்காக சென்று சந்திக்க போகிற அரசாங்க அதிகாரிகள், அல்லது வேலையின் நிமித்தம் அவங்க போய் செய்ய போகிற அந்த முயற்சிகள், இவைகள் எல்லாவற்றிலையும் கர்த்தாவே, அல்லது ஒரு திருமண காரியமாக, அல்லது வியாதி சம்மந்தமாக ஒரு டாக்டரை போய் சந்திக்க போகிற இந்த காரியங்களை என் தேவன் தம்முடைய கிருபையினாலே நீர் எங்களை வந்து சந்திப்பீராக. நாங்கள் அந்த சூழ்நிலைகளில் வந்து நிற்பதற்கு முன்பாகவே எங்களுக்காக எல்லா காரியங்களையும் நீர் ஆயத்தப்படுத்தி விடுவீராக. சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவீராக. சாதகமான மனுஷர்களை நீர் அங்கே ஏற்படுத்தி விடுவீராக. சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக நீர் செய்து முடிப்பீராக. எங்களுடைய பலத்தை அல்ல, எங்களுடைய திறமைகளை அல்ல, உம்முடைய கிருபையினாலே நீர் எங்களை எதிர்கொண்டு வந்து எங்களுடைய சிரசில் நீர் முடிச்சூட்டுவீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.